நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னாக்கா ரெயின் வாட்டர் ஃபில்டருங்க. மழை தண்ணியை எப்படி நம்ம குடிநீராக மாற்றுறதுக்காக தான் பார்க்குறோம். மழை தண்ணி டைரெக்டாக அந்த ஃபில்ட்ரு பண்ணி நம்ம குடிநீராக யூஸ் பண்ணிக்கலாம். இது அதுக்கான அந்த ஃபில்டரோட பாக்ஸ் தாங்க இது. இந்த வாட்டர் ஃபில்டர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா கறி, ஆற்று மணல், அப்புறம் கூழாங்கல், இல்லைனாக்கா முக்கால் ஜல்லி இதெல்லாம் தாங்க போட்டதாக பண்ணுறோம். அதை மேலே கொட்டுறதுக்காக ஒரு மூடி ஒன்று சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு ஒரு மூடியை வச்சுட்டு அதில் ஒரு கொசு வலை இருந்தாலே போதும், கொசு வலையை வச்சிடணும். ஃபஸ்ட்டு இன்லெட் பைப்பை நேராக கீழே இறக்கிடணுங்க. அதுக்கு அந்த பிளேட்டுக்கு கீழே போயிடணும் தண்ணி. கீழே வந்து அதுக்கப்புறம் மேலே ஃபில்டர் ஆகி வரணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது செவன் ஆர் எயிட் டைம்ஸ் அந்த அழுக்கெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அலசி எடுத்துடணுங்க. நான் ஆல்ரெடி ஃபுல்லாக அலசி வச்சுட்டு அந்த ஃபைனலாக ஒரு டைம் தண்ணி ஊற்றி எடுத்து வைக்கிறேன். இதை ஃபுல்லாகவே நல்லா அலசி ஃபுல்லாக ஒரு லேயர் லேயராக போடணும். ஃபஸ்ட் லேயர் இந்த போடுற கறியை போடுறோம். அடுத்து அது மேலே ஒரு கொசு வலை வச்சா அடுத்த லேயர் மணல் போட வரணுங்க. இது பார்த்தீங்கன்னா சும்மா அடுப்பு கறி, இல்லை நிலக்கரி, இல்லை இந்த கொட்டாஞ்சி. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னாக்கா கொட்டாஞ்சி எரிச்சி கிடைக்கும். எனக்கு வந்து ஏன்னா kangeyam சைடுங்கிறதுனால எனக்கு கொட்டாஞ்சி நிறைய கிடைக்குங்க. நான் இது வந்து கொட்டாஞ்சி உள்ள ஜல்லி தான் போட்டு எரிச்ச கறி தான் யூஸ் பண்ணுறேன். அதை ஃபுல்லாக போட்டு ஆற்று மணல் பார்த்தீங்கன்னா செவன் எயிட் அந்த அழுக்கு போகிற அளவுக்கு நல்லாவே அலசி எடுத்துடணுங்க. ஃபஸ்ட்டு கறி வந்து வெயிட்டு லா கம்மியானங்கிறதுனால ஃபஸ்ட்டே இதில் போட்டுக்கிட்டோங்க. மணல்லாம் இங்கே வச்சு நம்மளால் ஃபில்டரை தூக்கி வைக்க முடியாது. அதனால் மாடி மேலே எந்த இடத்துல நம்ம வைக்கிறோம் ஃபில்டர் அந்த இடத்துல தூக்கிட்டு வச்சு பைப் லைனை ஜாயின் பண்ணிட்டோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற பைப் லைன் வந்து இது வந்து இன்லெட் பைப்புங்க. இது வந்து அந்த கறிக்கு கீழே போயிடும். அந்த ஒரு பிளேட் வச்சோமா பிளேட்டுக்கு கீழே தண்ணி போயிடும். அதுலேருந்தால் மேலே வந்து அது ஒவ்வொரு லேயராக ஃபில்டர் ஆகி வருங்க. ஃபஸ்ட்டு அது கறியோடது, அதுக்கு மேலே மணல், அதுக்கு மேலே ஜல்லிக்கு வந்தால் நம்மளுக்கு அவுட்லெட் பைப்பு ஜாயின் பண்ணுவோங்க. இந்த அஞ்சு போட்டு பார்த்தீங்கன்னா அதான் அவுட்லெட் பைப்பு ஃபுல்லாக ஃபில்டர் ஆகி அந்த தண்ணி தான் அடுத்தது கீழே நம்ம ஸ்டோரேஜ் டேங்க் வச்சுருப்போம். அந்த ஸ்டோரேஜ் டேங்க் உள்ளார போயிடுங்க. இப்போ நம்ம கறிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொசு வலை தான் அந்த வலையை வச்சுட்டு அந்த சரியான வ இதுக்கு கட் பண்ணி வச்சிட்டோம். அதிலே இப்போ நம்ம அலசின மணல் தேவையான அளவு அந்த ஃபில்டருக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். இப்போ அதை நல்லா அலசிட்டு மணல் தூக்கி ஃபுல்லாக பேக் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான். மணலை ஃபுல்லாக மட்டம் பண்ணிட்டோம்னுங்க. அதுக்கு மேலே இப்போ அந்த கொசு வலையை இன்னொரு லேயருக்காக போட போகிறோம். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லேயர் தாண்டி மேலே வர வேண்டாங்கிறதுக்காக தான் இந்த கொசு வலை வைக்கிறது. இப்போ இந்த லேயருக்கு மேலே அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முக்கால் ஜல்லி கொட்டுவோங்க. இல்லைன்னா கூழாங்கல் இருந்தால் உங்கள்கிட்ட கூழாங்கல் கொட்டிக்கலாம். நம்மள்ட்ட கூழாங்கல் இல்லாதனால ஜல்லி கொட்டுறோம். இது பார்த்தீங்கன்னா அவுட்லெட் வால்வு. இதுதான் இதிலேருந்து போகிற டெலிவரி பைப்புங்க. அது உள்ளே எதுவும் தூசி போயிடாமல் இருக்கிறதுக்காக ஒரு வலை ஒன்று கட்டிடணும். அந்த இதில் கொசு வலை ஒன்று விட்டு கிழிச்சு அதிலே கட்டியிருக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு இது உள்ளே போயிட வேண்டாங்கிறதுக்காக. ஏன்னா அதில் அது சுத்தமாக இதுக்கு மேலே தண்ணி நம்மளுக்கு உள்ளே டேங்க்கு போயாகணும். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால் ஜல்லி எடுத்து கொட்டிட்டோங்க இதில். இப்போ அதேமாதிரி கரெக்டாக நம்ம இது பைப்பு மூடுற அளவுக்கு மட்டம் பண்ணிட்டோம்னா அது அவ்வளோதானுங்க. இந்த மூணு லேயர் தான் இதுக்கு ஃபில்டர் ஆகி வரப்போகுது. வேறு எந்த ஒரு கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணல. ஏன்னா நம்ம மழை தண்ணி டைரெக்டாக யூஸ் பண்ணாதனால தான் இப்படி பண்ணுறோங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு மழை தண்ணி என்றைக்கும் கெட்டு போகாதுங்க. நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லாவே இருக்கும்.